நீதிபதி பணியிடங்கள் காலியா இருக்கு. 32% காலியா இருக்கு. மத்திய அரசாங்கம், ஒன்றிய அரசாங்கம் சொல்றதுபடி 79% உயர் நீதிமன்ற நீதிபதிகளுக்கான பணியிடங்களில் முற்படுத்தப்பட்ட வகுப்பினரே இருக்கிறார்கள். இந்தியா முழுக்க 79% பாராளுமன்றத்தில் கேள்வி கேட்கும்போது சொல்றாங்க, 79% ஃபார்வர்ட் காஸ்ட சேர்ந்தவங்க இருக்காங்க. அப்படின்னா மொத்தம் ஃபார்வர்ட் காஸ்ட கணக்கு பண்ணா 10% வரும். 10% வரும். அவங்க 79% இந்தியா ஆக்கிரமிச்சிருக்காங்க. பட்டியலினம், பழங்குடியினம், ஓபிசி, மத்தவங்க, இவர்களுக்கான நீதிபதிகளுக்கு உண்டான இடம் இல்ல. 1947 அதுக்கு முன்பு காலகட்டம் இன்னைக்கு வரைக்கும் 2025 வரைக்கும் 90% பேர் அவர்கள் இன்னைக்கு நீதிபதிகளா போக முடியலன்னா சமூக நீதி இல்லைன்னு அர்த்தம். இன்னைக்கு சென்னை உயர் நீதிமன்றத்துல எத்தனை பட்டியலின சமூகத்தை சேர்ந்தவங்க, பழங்குடியின சமூகத்தை சேர்ந்தவங்க, பெண்கள், சிறுபான்மையினர், வன்னியர்கள், நாடார்கள், மீனவ மக்கள் எத்தனை பேர் அங்க சமூகத்திலிருந்து பிரிந்து வந்தாங்க. வக்கீலுங்க மட்டும் ஒரு விஷயம், பொதுமக்கள் தான் நம்ம பார்க்கிறோம். மக்கள் தொகை எவ்வளவு இருக்குன்னு தான் பார்க்கிறோம். நீங்க நமக்கு தனியாக பார்ப்பனர்கள் மீது வெறுப்பு கிடையாது, எல்லா மனிதர்களும் நேசிக்கக்கூடியவர்கள். பார்ப்பன சமூகத்தை பிறந்து மக்களுக்காக உழைக்கும் மக்களுக்காக ஜனங்களுக்காக தீர்ப்பு கொடுத்தவங்களும் இருக்காங்க. பார்ப்பன சமூகத்தை பிறந்து மக்களுக்கு நியாயம் வழங்க போராட வந்தவங்களும் இருக்காங்க. ஆனா சனாதனம், உங்க சிந்தனை, மனு தர்மம், மேல பிறந்தவன் பார்ப்பனன் சொல்லி அவர்களே நீதிபதிகளாக நியமிப்பதற்கும் புத்தகத்தை கையாளுவதற்கும் சட்ட புத்தகத்தை எடுப்பதற்கும் தீர்ப்பு வழங்குவதற்கும் தகுதியானவர்கள் என்று சொன்னால் அது சமூக நீதி மண்ணுல எடுபடாது, எடுபடக்கூடாது. ஏற்கனவே 13 ஜட்ஜ் இருக்காங்க, தலைமை நீதிபதி சேர்த்து. நீங்க திருப்பி 4 நீதிபதி கொண்டு வரலாம்னு நினைக்கிறீங்க. ஒரு சாதிக்கு எதிரான போராட்டம் அல்ல, சமூக நீதிக்கான போராட்டம். ஏன் சொல்றா வெளிப்படையா சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கு. பார்ப்பன சமூகத்திலிருந்து 13 நீதிபதிகள் 75 பேர் இருக்காங்க. இப்ப 66 பேர் இருக்காங்க. ஒரு தடவை 75 பேர் இருந்தது இல்ல. 13 பேர் இருக்கிற இடத்துல திருப்பி நீங்க நாங்க 4 பேர் கொண்டு வர போறோம்னு சொல்றீங்கன்னா எந்த விதத்துல இது நியாயமானது? மக்கள் எல்லாருமே பார்த்துட்டு தானே இருக்காங்க. நீங்க திருப்பி திருப்பி நீங்களே உங்களுக்கு வேண்டப்பட்டவங்க, உங்க ஜூனியர்ஸ், உங்க சொந்தக்காரங்க, சாதி சமூகம் சொல்லி நீங்க போடுறீங்கன்னா அது சமூக நீதிக்கு எதிரானது இல்லையா? வழக்கறிஞர் சமூகத்துக்கு எதிரானது இல்லையா? எம்எச்ஏல தகுதி படைச்சவங்க யாரும் இல்லையா? WLA யாரும் இல்லையா? லா அசோசியேஷன் யாரும் இல்லையா? மதுரையில் இருக்கக்கூடிய சங்கங்கள் யாரும் இல்லையா? தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய பல்வேறு சங்கங்கள் திறமையான அறிவுத்திறன் படைத்த வழக்கறிஞர்கள் இல்லையா? இல்ல நீங்களே நினைச்சுக்கிறீங்க. நீங்க எப்படி ஜட்ஜை கொண்டு வரீங்கன்னு இந்தியா முழுக்க வெளியிலே தெரிய மாட்டேங்குது. கோர்ட்டுக்கே வராத ஒரு ஜட்ஜ் ஆயிராரு. இவரு வேண்டப்பட்டவர், சொந்தம், மாமா, மச்சான், அண்ணன், தம்பி, ஜூனியரு.
கஷ்டப்பட்டு கோர்ட்ல பிராக்டிஸ் பண்ணிட்டே இருக்கான், மக்களுக்காக இருக்கான். எப்படி சாப்பிட்டு விட்டு வராங்கன்னு யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. உன் பேர் கொடுப்பா, நான் ரெக்கமெண்ட் பண்ணிட்டு போறேன், நீ கொஞ்சம் கொடுப்பா ரெக்கமெண்ட் பண்ணிட்டு போறேன், எனக்கு 2 பேர் கொடுங்கப்பா, உனக்கு ஒரு பேர் கொடுங்கப்பா, உனக்கு ஒரு பேர், பிச்சை எடுத்துக்கிறாங்க. 62 வயசு வரைக்கும் இங்க பதவியில் இருக்கலாம், 65 வயசு வரைக்கும் சுப்ரீம் கோர்ட்ல இருக்கலாம். ஒரே ஒரு நீதிபதியாவது ஊழல் வழக்கு சொல்லி இது வரைக்கும் நீக்கம் பண்ணிருக்காங்களா? பாராளுமன்றத்துல நடந்தது இல்லையே. மன்னர்கள் மாதிரி கடைசி வரைக்கும் பொறுப்புல நீங்க தானே இருக்கீங்க. 62 வயசு வரைக்கும் 65 வயசு வரைக்கும் பதவியில நீங்க தானே இருக்கீங்க. ஒரே ஒரு நீதிபதியா காட்டுங்க. ஒன்னே ஒண்ணு பண்ணீங்க, தப்பு பண்ணா டிரான்ஸ்பர் பண்ணுவீங்க. மத்தவங்க எல்லாம் பண்ணா நிறைய பேசுறீங்க, தப்பு பண்ணாங்கன்னு சொன்னா இங்க இருந்து கல்கட்டா, ஜார்க்கண்ட், வேற என்ன போடுங்க. இதெல்லாம் பேச சமூக நீதி தான். இது அரசியலமைப்புக்கு எதிரானதா? அரசியலமைப்புக்கு உட்பட்ட உரிமை, பிரதிநிதித்துவம் நாங்க பேசுற அரசியலமைப்புக்கு உட்பட்ட உரிமை. இந்தியால ஒரே ஒரு பெண் கூட தலைமை நீதிபதியா இனி வரைக்கும் வரலன்னு சொன்னா இதோட நீதித்துறை நியமனத்துக்கு அசிங்கமான விஷயம் எதுவுமே கிடையாது. ஒரே ஒரு தலைமை நீதிபதி கூட வரல. அடுத்து நாகரத்னா அவங்க வரப்போறேன்னு சொல்றாங்க, 46 நாள் இருக்க போறதா சொல்றாங்க. இதை விட கொடுமையான விஷயம் எதுவும் இல்லையே இந்தியால. இப்ப நம்ம சமூக நீதிக்கான மண்ணில் இந்த போராட்டம் அனைத்து பிரதிநிதிகளும் வேணும். 66 பேர்ல 13 பேர், நீங்க திருப்பி 4 பேரை கொண்டு வரீங்கன்னா 20%. தமிழ்நாட்டுல 3% இருக்கக்கூடிய பார்ப்பன சமூகத்தை இந்த 3% கொண்டு வரீங்கன்னா இது தவறானது இல்லையா? நல்ல நீதிபதி எல்லா சமூகத்திலும் இருக்காங்க, நல்ல வழக்கறிஞர் இருக்காங்க. ஜாதிக்கு எதிரான போராட்டம் இல்ல, சமூக நீதிக்கான போராட்டம். திருப்பி திருப்பி நான் வலியுறுத்துறேன். இப்ப இந்த தலைமை நீதிபதி அவர்கள் நீங்கள் இன்றைக்கு மாலை பரிந்துரை செய்வதாக நாங்கள் தகவல்கள் கேள்விப்படுகிறோம். அப்படி செய்தால் ஏற்கனவே தமிழ்நாட்டுல 2 முறை திருப்பி உடைச்ச கூட்டம். இங்க நமக்கு முன்னாடி பேசின எங்கள் அன்பிற்குரிய பார் கவுன்சில் தலைவர் பால்கனார் அவர்கள், வேல்முருகன் அவர்கள் இங்க வந்து சொல்றாங்க, களத்தில் நின்று பேசுறாங்க. போராடின விஜயகுமார் சார் கூட பல பேர் இங்கதான் இருக்கும். அப்பயே போராடினவங்க இருக்கும், ஜெயிலுக்கு போனவங்க இருக்கும். நிச்சயமா சமூக நீதிக்கு எதிராக வராத நீதிபதியே ஆனாலும் தலைமை நீதிபதியே ஆனாலும் இந்த சென்னை உயர் நீதிமன்ற வழக்கறிஞர்கள் தட்டி கேட்போம். தட்டி கேட்பதற்குண்டான தகுதி, திராணி, தெம்பு எங்களுக்கு இருக்கு. தொடர்ந்து போராட்டம் என சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மூத்த வழக்கறிஞர் தோழர் விஜயகுமார் அவர்கள் ஒரு உடல் கொஞ்சம்.
அன்பிற்குரிய மூத்த வழக்கறிஞர்களே, இளம் வழக்கறிஞர்களே, பெண் வழக்கறிஞர்களே, ஊடகவியல் நண்பர்களே, பொதுமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை கூறிக்கொள்கிறேன். பால் கனகராஜ் அவர் தலைவராக இருந்தார். எம்ஐசி தலைவராக இருக்கும்போது இதே அப்பாயின்மெண்ட் சம்பந்தமா நடந்த போராட்டங்களை சொன்னார்.
ஒரு முக்கியமான விஷயத்தை தலைமை நீதிபதிக்கு கூறிக்கொள்ள விரும்புகிறோம். We want to call a spade as a spade. வழக்கறிஞர்கள், நீங்கள் உங்களுடைய அப்பாயின்மெண்ட் ப்ராசஸ்ல நீங்க வந்து உங்களுடைய சுயநலத்தோடு நடந்து கொள்கிறீர்கள் என்பது வெட்ட வெளிச்சமாக தெரிந்த பின்னால் வழக்கறிஞர்கள் சும்மா இருக்க மாட்டார்கள். என்ன ஒரு நியூஸ் வர்றதுன்னா, தலைமை நீதிபதி அவர்கள் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்த 5 நபர்களை லிஸ்ட வச்சிருக்காருன்னு ஒரு நியூஸ் வந்து ஒரு 2 மாதமாகவே பரவி கொண்டிருக்கிறது. இதுதான் வந்து ரொம்ப ஷாக்கிங். ஒரு நீதிபதியாக இருக்கக்கூடிய ஒரு நபர், அவர் தலைமை நீதிபதியோ மற்ற நீதிபதிகளோ கொலீஜியத்தில் இருக்கிறவங்க தன்னுடைய சமூகத்தை சேர்ந்தவர்களை பெரும்பான்மையாக உங்களுடைய ஜாதிய உணர்வு, உன் சொந்தக்காரனா, உன் மாமனா, உன் மச்சானா, உன் ஜூனியரா என்று பார்த்து அவருடைய திறமையோ தகுதியோ பார்க்காமல் நீங்கள் நியமித்தீர்களானால் நீதியை தேடி வரக்கூடிய கோடிக்கணக்கான இந்திய மக்களுடைய கதி என்ன என்பதுதான் கேள்வி. இந்த அடிப்படையிலே தான் கடந்த ஒரு 15-20 வருடங்களாக சென்னை உயர் நீதிமன்றத்தில் ஒவ்வொரு தடவையும் இந்த மாதிரி நீதிபதிகள் நியமனத்தில் பிரச்சனைகள் எழுந்தபோது மிகப்பெரிய போராட்டங்கள் எழுந்திருக்கிறது. இதனை தற்போது இருக்கக்கூடிய தலைமை நீதிபதி தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு நீதிபதிக்கு எதிராக நாம் டெல்லிக்கு ஓடிப்போ என்று கோஷம் போட்டுக்கொண்டு உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியை பால்கரங்கனார் தலைமையிலே சென்று பார்த்தோம். இந்த சரித்திரத்தை தற்போது இருக்கக்கூடிய தலைமை நீதிபதி புரிந்து கொள்ள வேண்டும். ஒண்ணு. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, இந்த விஷயத்துல MHAயோ WLAயோ உமன் லாயர்ஸ் அசோசியேஷனோ MBAயோ யாரும் வாய் மூடிக்கொண்டிருக்க முடியாது. இந்த போராட்டத்தின் அடுத்த கட்டமாக உடனடியாக MHAனுடைய விசேஷ பொதுக்குழு கூட்டப்பட்டு இன்னைக்கு மதுரையில வந்து பாய்காட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கல்ல, அடுத்த வாரம் இந்த நிலை தொடருமானால் நாம வந்து நீதிமன்ற புறக்கணிக்க ஆரம்பிக்க வேண்டும் என்பது நாம் இந்த கூட்டத்தின் வாயிலாக இந்த முடிவை எடுத்திருக்கிறோம். எனவே மோகனகிருஷ்ணன் அவர்களுக்கும் செயலாளர் ஏனைய சங்க நிர்வாகிகளுக்கு நாங்கள் கேட்பதெல்லாம், உங்களுடைய விசேஷ பொதுக்குழுவை உடனே கூட்டுங்கள். கூட்டி இந்த மாதிரி ஒரு நிலை இருந்தால் உடனே இந்த லிஸ்டை கைவிட்டு அனைத்து வழக்கறிஞர் சங்கங்களையும் கலந்து ஆலோசித்து வெளிப்படையாக திறமையானவர்களை, பெண் வழக்கறிஞர்களை, சமூகத்தில் பின்தங்கிய பல்வேறு பகுதி பிரிவை சேர்ந்த வழக்கறிஞர்களை திறமையானவர்கள்.